Hello friends, welcome to our YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இது வரைக்கும் தமிழ்நாட்டை ஆண்ட முதல்வர்களோட பட்டியலை தான் பார்க்க போகிறோம். அதில் முதலாவதாக சென்னை மாகாணத்தின் முதலமைச்சர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரை. ஏ சுப்ராயலு, பனகண்டி ராமராயனிங்கார், சுப்பராயன், முனுசாமி நாயுடு, Ramakrishna Rangarao, P D Rajan, Ramakrishna Rangarao, Kurma Venkat Reddy Naidu, Rajagopalachari, ஆளுநர் ஆட்சி, தா Prakasam, Omandur Ramasamy, P S Kumaraswamy Raja. அடுத்ததா சென்னை மாகாணம் சென்னை மாநிலம்னு பெயர் மாற்றத்துக்கு அப்புறம் வந்த முதல்வர்களோட லிஸ்ட்டை பற்றி பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது வரை. பூசா குமாரசுவாமி ராஜா, ராஜகோபாலாச்சாரி, காமராசர், எம் பக்தவச்சலம், அண்ணாதுரை. அடுத்ததா சென்னை மாநிலம் தமிழ்நாடு மாநிலம்னு பெயர் மாற்றத்துக்கு அப்புறம் யார் யாரெல்லாம் தமிழ்நாட்டை ஆண்டாங்கன்னு பார்க்கலாம். அண்ணாதுரை, ரா நெடுஞ்செழியன், மு கருணாநிதி, குடியரசுத் தலைவர் ஆட்சி, மு கருணாநிதி, குடியரசுத் தலைவர் ஆட்சி, எம்ஜி ராமச்சந்திரன், குடியரசுத் தலைவர் ஆட்சி, எம்ஜி ராமச்சந்திரன், ரா நெடுஞ்செழியன், எம்ஜி ராமச்சந்திரன், ரா நெடுஞ்செழியன், V N Janaki. குடியரசுத் தலைவர் ஆட்சி. மு கருணாநிதி. குடியரசுத் தலைவர் ஆட்சி. ஜெ ஜெயலலிதா. மு கருணாநிதி. J Jayalalithaa. O Panneerselvam. J Jayalalithaa. Mu Karunanidhi. J Jayalalithaa. O Panneerselvam. J Jayalalithaa. O Panneerselvam. Edappadi K Palaniswami. Mu Ka Stalin. தற்போது தமிழ்நாட்டின் முதலமைச்சராக திரு ஸ்டாலின் அவர்கள் பதவி வகித்து வராரு. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எந்த தலைவர் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக வருவாருன்னு உங்கள் மனசில் இருக்கிற அந்த நபரோட பேரை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.